Hi guys, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா puzzle அப்படின்ற ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். Puzzle அப்படின்னா என்னன்னா புதிர்கள். நம்ம ஒரு கேம்லாம் விளையாடுவோம். என்ன கேம் விளையாடுவோம்னா puzzle கேம்ல நிறைய இமேஜ் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அந்த கட் பண்ண இமேஜை என்ன பண்ணுவோம், ஒன்னா சேர்த்து ஸோ அந்த puzzle வந்து சால்வ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த puzzle டாபிக் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா எல்லா டேட்டாவுமே கொடுத்துட்டு இருப்பான். என்ன பண்ணியிருப்பான், சஃபில் பண்ணியிருப்பான். அந்த சஃபில் பண்ணதை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அரேஞ்ச் பண்ணி அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல போறோம். ஓகேவா? அவ்வளோ ரொம்ப ஈஸியான டாபிக் தான், எதுவுமே படிக்க தேவையில்ல. அந்த கொஷினை நம்ம எந்த அளவுக்கு படிச்சு அவங்க சஃபில் பண்ணதை கரெக்டாக அரேஞ்ச் பண்றோமோ அதை பொறுத்து நம்ம சால்வ் பண்ணிடலாம். ரொம்ப டெப்த்தாலாம் போல ஒரு சிம்பிளாக ஒரு 5 கொஷின் மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த 5 கொஷின் மட்டும் சால்வ் பண்ணோம்னா உங்களுக்கு puzzle வந்து ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஓகேவா? அந்த 5 சம்முமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைப்ல எடுத்துன்னு வந்திருக்கேன். கிளாசிஃபிகேஷன், அப்புறம் அந்த பாக்ஸ் ஃப்ளோரை பேஸ் பண்ணி, அப்புறம் மிஸ்லேனியஸ்ன்ட்டு எல்லாமே கலந்த மாதிரி. ஓகேவா? அந்த 5 சம்மு மட்டும் பார்க்கலாம். சரி, நேராக சம்முக்கு போயிடலாம், வேற எதுவுமே பேசாம. சரி, ஃபர்ஸ்ட் டைப் பார்த்தீங்க அப்படின்னா கிளாசிஃபிகேஷன் பேஸ் பண்ணி. ஓகேவா? அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்துச்சுன்னா எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? இன்னைக்கு எல்லாமே வந்து ஒரு 3 மாடல் இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம இப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மட்டும் பார்க்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் பேஸ்ட் ஆன் கிளாசிஃபிகேஷன். ஒன்று கொஞ்சம் ஸ்மால் சைஸ் பண்ணிக்கலாமா? ஓகே, இப்போ பாருங்க. A, B, C, D and E help themselves to buy some drinks from a stall. A, B, C, D மற்றும் E ஒரு ஸ்டால்ல இருந்து சில பானங்களை வாங்க உதவுகின்றன. அதாவது ஒரு 5 பேர் இருக்காங்கப்பா. A, B, C, Dன்னு ஒரு 5 பேர் இருக்காங்க. 5 பேருக்கு ஒரு டீ ஸ்டாலுக்கு போயிட்டு ஸோ ட்ரிங்க்ஸ் வாங்குறாங்க. ஓகேவா? அதுதான் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றாங்க, 5 பேர் போறாங்க, 5 பேர் ஏதோ ட்ரிங்க்ஸ் வாங்குறாங்க. ட்ரிங்க்ஸ்னா அந்த ட்ரிங்க்ஸ் இல்லை, சும்மா டீ, காஃபி, கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி ஒரு ஐஸ் டீ மாதிரி இவங்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, 4 of them each buy a cup of coffee. நால்வரும் தலா ஒரு கப் காஃபி வாங்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எத்தனை பேருன்னு பார்க்கலாமா? மொத்தம் எத்தனை பேர்? 5 பேர். A, B, C, D, E. கரெக்டுங்களா? நம்ம எதுவுமே பண்ணல, அந்த கொஸ்டின் மட்டும் தான் படிக்க போறோம். அந்த கொஸ்டினை படிச்சுட்டு அவன் என்ன சொல்றானோ அதை மட்டும் தான் சால்வ் பண்ண போறோம். அப்படியே பாருங்க, மொத்தம் எத்தனை பேர்? 5 பேர். 5 பேர்ல 4 பேர் மட்டும் என்ன பண்றாங்க, காஃபி வாங்குறாங்க. இதுல யாரு காஃபி வாங்கல அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அப்ப என்ன பண்ணோம், அந்த 4 பேர் காஃபி வாங்குறாங்க அப்படின்னு அந்த டேட்டா மட்டும் ஞாபகம் வச்சுங்க. 4 of them buy a cup of coffee, அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க, B and D do not buy tea as all others do அப்படின்னு சொல்லியிருக்கான். B and D do not buy tea as all the others do அப்படின்னு சொல்றான். என்ன சொல்றான்னா, மற்ற அனைவரும் வாங்குவது போல் B மற்றும் D tea வாங்குவதில்லை. நல்லா புரிஞ்சுங்க, என்ன சொல்றான், மற்ற அனைவரும் வாங்குவது போல் B மற்றும் D tea வாங்குவதில்லை அப்படின்னு சொல்றான். அப்படின்னா என்ன மீனிங், பியும் டியும் டீ வாங்கல, மீதி பேர் எல்லாருமே என்ன வாங்கிக்கிறாங்க, டீ வாங்கிக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணலாம், ஏ இங்கே டீ வாங்கிக்கிறாங்க, இவங்களும் டீ வாங்கிக்கிறாங்க, இவனும் டீ வாங்கிக்கிறாங்க. அப்ப பியும் டியும் டீ வாங்குறாங்களா? வாங்கல.
அது மட்டும் இருக்கட்டும், அங்கே போட தேவையில்ல, அப்படியே இருக்கட்டும். சரி, என்ன சொல்லியிருக்கான்? 4 பேர் கப்பு காஃபி வாங்குறாங்க. அந்த 4 பேர் யாருன்னு தெரியல, அந்த பாயிண்ட் அப்படியே வச்சுக்க சொன்னேன். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லிக்கிறான்? பியும் டியும் டீ வாங்குறது இல்லை, மீதி பேர் எல்லாருமே என்ன பண்றாங்க? டீ வாங்குறாங்க அப்படின்னு போட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் பாருங்க. In fact B buys one drink which is a cold drink. B வந்து ஒரே ஒரு ட்ரிங்க் தான் வாங்குது, அந்த ட்ரிங்க் பேர் என்னவா? Cold drink. அப்ப எனக்கு என்ன சொல்லியிருக்கான்? உண்மையில் பி ஒரு பானத்தை மட்டுமே வாங்குகிறார். நல்லா புரிஞ்சுங்க, பி வந்து ஒரே ஒரு ஒன்லி ஒன் ட்ரிங்க்ஸ் தான் வாங்குது, கோல்ட் ட்ரிங்க்ஸ். அதுக்கு பேர் என்னது? குளிர்பானம் அப்படின்னு சொல்றேன். பி வந்து ஒரே ட்ரிங்க்ஸ் மட்டும்தான் வாங்குது அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப பி வந்து வேற எந்த ட்ரிங்க்ஸுமே வாங்கல, என்ன ஒரே ஒரு ட்ரிங்க்ஸ். அப்ப முன்னாடி மொத்தம் எத்தனை பேர்? 5 பேர். 5 பேர்ல 4 பேர் காஃபி குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா? அப்ப இந்த பாயிண்ட் பாருங்க, பி வந்து ஒரே ஒரு ட்ரிங்க்ஸ் மட்டும்தான் வாங்குது, கரெக்ட் தானே? அந்த ட்ரிங்க்ஸ் குளிர்பானம். அப்ப அந்த ட்ரிங்க்ஸ் காஃபி வாங்கியிருக்காதுல்ல, ஒரு ட்ரிங்க்ஸ்னா அது காஃபி வாங்கியிருக்காதுல்ல. அப்ப ரிமைனிங் இருக்கிற 4 பேர் காஃபி வாங்கியிருப்பாங்களா? அப்ப இங்க 4 பேர் என்ன பண்ணியிருப்பாங்க? இந்த 4 பேர் தான் காஃபி வாங்கியிருப்பாங்க. அப்ப இந்த 4 பேர் தான் காஃபி வாங்கியிருப்பாங்க. புரியுதுங்களா? புரிஞ்சுதா? 5 பேர் கடைக்கு போறாங்க, 5 பேர்ல 4 பேர் காஃபி வாங்குறாங்க. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்மளுக்கு தெரியல யாரு காஃபி வாங்கல அப்படின்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லிக்கிறான்? பியும் டியும் டீ வாங்கல, மீதி பேர் எல்லாருமே டீ வாங்கிக்கிறாங்க அப்படின்ட்டாங்க. டீ எல்லாருமே போட்டாச்சு, பியும் டியும் போடல. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லிக்கிறான்? பி ஒரே ஒரு ட்ரிங்க்ஸ் மட்டும் தான் வாங்குது, அது என்ன ட்ரிங்க்ஸ்? குளிர்பானம் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த பாயிண்ட் அப்படியே எழுதியாச்சு. அதே மாதிரி பாருங்க, பி தவிர மற்ற குளிர்பானம் வாங்குவதில்லை. பி மட்டும்தான் குளிர்பானம் வாங்குது, மீதி பேர் யாருமே குளிர்பானம் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டான். கரெக்டா? குளிர்பானமாகும், பி தவிர மற்ற யாருக்குமே என்ன போடக்கூடாது? குளிர்பானம் போடக்கூடாது. அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஏ மற்றும் இ மட்டும் ஐஸ் டீ வாங்குவதில்லை. ஏ இ மற்றும் ஐஸ் டீ வாங்குவதில்லை அப்படின்னு சொல்லிக்கிறான். அப்ப மீதி பேர் எல்லாருமே ஐஸ் டீ வாங்குவாங்கல்ல, அப்ப ஏ ஐஸ் டீ வராது, பி ஒன்னே ஒன்று சொல்லிட்டு ஒரே ஒரு பானம் மட்டும்தான் வாங்குறாங்க, அப்ப அது குளிர்பானம் தவிர வேற எதுவும் வராது. அப்ப சி ஐஸ் டீ போடலாமா? அதே மாதிரி டி ஐஸ் டீ போடலாமா? அப்ப இ வராது, ஏவும் ஈயும் வராது. ஸோ அவ்வளோதான். இப்போ 5 பேருமே சால்வ் பண்ணியாச்சு, அவன் சொன்ன பாயிண்ட் எல்லாமே போட்டாச்சு. இப்போ என்ன கேள்வி கேட்கிறான்? பின்வருவனற்றில் யார் 3 பானங்களை வாங்குகிறார்கள்? இப்போ நல்லா பாருங்க, கொடுத்த டேட்டா வச்சு யார் 3 ட்ரிங்க்ஸ் வாங்கிக்கிறாங்க? ஏ வராது, ஏன்னா ரெண்டே ரெண்டு. பி ஒன்னே ஒன்று, இதுவும் வராது. டி 2 தான் வராது, டி 2 தான். அப்ப யார் வாங்கியிருப்பா? டீ, காஃபி, ஐஸ் டீ, இந்த 3 பானங்களை வாங்குனது யாரு? சி. அவ்வளவுதான், ஆப்ஷன் பி தான். ரொம்ப சிம்பிள். நம்ம எதுனா இங்க என்ன பண்ணோம், அவன் சொன்ன டேட்டாவை அப்படியே எடுத்துன்னு போய் போட்டோம், ஆன்சர் வந்துச்சு. ஓகேவா? இது ஒரு மாடல், இது வந்து கிளாசிபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க puzzle. ஓகேவா? சரி, அடுத்த சம்.
நீங்க என்ன பண்ணுங்க, அதே மாதிரி இதையும் நீங்க ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? ட்ரை பண்ணிட்டு நான் சால்வ் பண்றது பாருங்க. இந்த puzzle பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சால்வ் பண்ணுவீங்க. எப்படி அப்ரோச் பண்ணா ஈஸியாக சால்வ் பண்ணலாம் அப்படின்றது மட்டும் பாருங்க. எப்படி டேட்டா எடுக்கணும், எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, 5 girls A B C D E travel to only one of them following 5 cities Mumbai, Delhi, Kolkata, Chennai and Jaipur. என்ன சொல்லியிருக்காங்க? 5 பெண்கள் இருக்காங்களா, 5 பெண்களும் வெவ்வேறு நகரங்களுக்கு போறாங்களா. என்னென்ன நகரம்? மும்பை, டெல்லி, கொல்கத்தா, சென்னை. அப்ப இந்த பாயிண்ட்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன பண்ணோம்? யாரு 5 பேர், அந்த 5 பேர் கரெக்டா எழுதிடணுங்க. ஏ எப்படி போட்டணும்? அந்த 5 பேரை கரெக்டா ஃபிக்ஸா எழுதிடணும். A B C D E இப்படி எழுதிட்டோம். நம்ம முன்னாடி எழுதுன மாதிரியே தான் 5 எழுதிட்டோம். ஏன் அது 5 எழுதுனா அந்த 5 பேருமே நிறைய ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுனால அப்படி எழுதுனேன். ஸோ இந்த இடத்துல எல்லாருமே ஒவ்வொன்று ஒரு ஒரு பிளேஸ் தானே போகிறாங்க, அதனால இந்த கேப்பே போதும் அப்படின்னு எழுதிட்டேன். ஏ பி சி டி அப்படின்ட்டு 5 பேர். இப்போ 5 பேருக்கு 5 பிளேஸ் வரணும். அவன் என்ன பண்ணிக்கிறான், சஃபில் பண்ணி ஒரு க்ளூலாம் கொடுத்துருப்பான், அதை நம்ம கண்டுபிடிக்கணும். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும் இந்த டாபிக். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கான் பாருங்க, இ கொல்கத்தா, மும்பை மற்றும் சென்னைக்கு பயணிப்பதில்லை. என்ன சொல்லியிருக்கான்? E does not travel to Kolkata, Mumbai, Chennai. அப்ப இ வந்து கொல்கத்தாவும் போக மாட்டான், சென்னையும் போக மாட்டான், மும்பையும் போக மாட்டான். புரியுதுங்களா? இப்போ இவ்வளோ பெருசா பேர்லாம் எழுத தேவையில்லை, உங்களுக்கு புரியறதுக்காக KCM அப்படின்னு போட்டல, KCM அப்படின்னு போட்டுங்க. நான் உங்களுக்கு புரியறதுக்காக ஃபுல் நேம் எழுதுறேன், கொல்கத்தா, சென்னை, மும்பைன்ட்டு. அடுத்த பாயிண்ட் பாருங்க, டி வந்து மும்பை, சென்னை, டெல்லிக்கு பயணம் செய்வதில்லை. D does not travel to Mumbai, Chennai, Delhi போறதில்லை. டி வந்து மும்பையும் போகாது, சென்னையும் போகாது, டெல்லிக்கு வராது. நான் இப்போ இந்த இடத்துல போட்டலாமா? மும்பையும் வராது, சென்னையும் வராது, டெல்லி வராது. இப்போ புரியுதுங்களா? நான் இது மட்டும் தான் பெருசாக எழுதுனேன், இது வந்து சிம்பிளா போட்டேன். எம்னா மும்பை, சிஹெச்னா சென்னை, டி டெல்லி. ஓகேவா? இது வந்து டெல்லி அப்படின்னு போட்டாச்சு. ஓகே, ஸோ அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஏ வந்து ஜெய்ப்பூருக்கு பயணம் செய்யுது. அப்ப ஏ வந்து ஜெய்ப்பூர். ஸோ ஏ வந்து ஜெய்ப்பூர். ஓகேவா? ஸோ அங்கே தமிழ் எழுதிட்டேன், இங்கே இங்கிலீஷில் எழுதுறேன், ஸோ புரிஞ்சுங்க. ஏ வந்து ஜெய்ப்பூர், ஏ வந்து ஜெய்ப்பூர். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, சி மும்பைக்கு பயணம் செய்யவில்லை. சி வந்து மும்பைக்கு பயணம் செய்யவில்லை. சி வந்து மும்பைக்கு பயணம் செய்யவில்லை. அவ்வளவுதாங்க பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம ஃபுல்லா சால்வ் பண்ண போறோம். இப்படிதான் இருக்கும். சப்போஸ் அவன் ஒரு ஒரு க்ளூ கொடுத்தப்ப அந்த க்ளூ வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த க்ளூவை எப்படி எழுதணும்னா, அவன் கொடுத்த டேட்டாவை டக்கு டக்கு டக்குன்னு ரீட் பண்ணிட்டு இந்த மாதிரி பாயிண்ட் எழுதணும். இப்போ நம்ம எப்படி கண்டுபிடிக்க போறோம்? ஸோ இந்த இடத்துல மும்பை வராதுன்னு சொல்லிட்டான். இப்போ எதெல்லாம் சேமா இருக்குன்னு பாருங்க. ஏ வந்து ஜெய்ப்பூர் சொல்லிட்டான், சி வந்து மும்பை வராது, டி வந்து மும்பை, சென்னை, டெல்லி வராது, இ வந்து கொல்கத்தா, சென்னை, மும்பை வராது. அப்ப இந்த 3 பிளேஸ்லயுமே எது வராது? மும்பை வராது. கரெக்டா? இங்கேயும் மும்பை வராது, இங்கேயும் மும்பை வராது, இங்கேயும் மும்பை வராது. அப்ப ஒரே ஒரு பிளேஸ் இருக்கா, அந்த பிளேஸ்ல மும்பை வருமா? அப்ப இங்க என்ன பண்ணலாம்? மும்பை அப்படின்னு போடலாம். இங்க என்ன பண்ணலாம்? மும்பை அப்படின்னு போடலாம். ரிமைனிங் 3 பிளேஸ் இருக்கா, இந்த 3 பிளேஸ்ல எது 2 பிளேஸ்ல வராதுன்னு பாருங்க. அப்ப இந்த இடத்துல சென்னை வராது, இந்த இடத்துல சென்னை வராது. அதானே சிஹெச்னா சென்னை, சென்னை. அப்ப 2 பிளேஸ்லயுமே சென்னை வராதுன்னா மேல என்ன வரும்? சென்னை அப்படின்னு வருமா? சென்னை.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பிளேஸ் இருக்கா? இந்த பிளேஸ்ல எது வராதோ அது இங்க வரப்போகுது, இது எது வராதோ அது இங்க வரப்போகுது. அப்ப இந்த பிளேஸ்ல எது வராது? டெல்லி வராது. அப்ப என்ன பண்ணலாம்? டெல்லி இங்க போடலாம். அப்ப ரிமைனிங் இங்க கொல்கத்தா வராதா? அப்ப இங்க என்ன பண்ணலாம்? கொல்கத்தா போடலாம். சிம்பிளா இருக்கா? அவ்வளவுதாங்க puzzle. அப்படியே உட்கார வச்சாச்சு. இப்போ என்ன கொஸ்டின் கேட்கலாம்? சி எந்த நகரத்திற்கு பயணிக்கிறது அப்படின்னு கேட்கலாம். அப்ப சி எந்த நகரத்துக்கு பயணிக்கிறது? சென்னை. அப்ப சி வந்து சென்னை. இப்போ நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இவ்வளோ ஸ்டெப்ஸ் போட்டு இந்த ஆன்சர் போடணுமானா இல்லை. நீங்க போடும் போதே இதெல்லாம் உட்கார வைக்காம இங்கே உட்கார வச்சிடலாம். சென்னை இங்க வராது, சென்னை இங்க வராது, ஜெய்ப்பூர் இங்க வந்துருச்சு, இந்த இடத்துல எல்லாமே மும்பை வரல, இங்க மும்பை வந்துருச்சு. மூணாவது பாயிண்ட்லேயே சி சென்னைன்னு போட்டு போயினே இருக்கலாம். ஓகேவா? அப்ப ஆன்சர் வந்து அப்பவே கண்டுபிடிச்சிடலாம். இது எல்லாமே வேற எதுனா கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஃபுல்லா சால்வ் பண்ண கத்துங்க. ஓகேவா? நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஷார்ட்கட்லேயே நீங்க அப்படியே ஒரு மூணாவது நாலாவது ஸ்டெப்லேயே ஆன்சர் போட்டுருவீங்க. ஓகேவா? அப்ப ஆன்சர் என்ன வரும்? சென்னை. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், இது வந்து கிளாசிஃபிகேஷன் டைப். அடுத்து பார்த்தீங்கன்னா based on box and floor. அதாவது இது வந்து அந்த ஃப்ளோர் பாக்ஸை பேஸ் பண்ணி. ஓகேவா? இது எப்படி சால்வ் பண்றதுன்னு பாருங்க. நம்ம முன்னாடி வந்து அந்த 5 பேர் அதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே நம்ம ஏபிசிடின்னு போட்டோம். இப்போ என்ன கொடுத்துக்கிறான்? ஃப்ளோர் மாதிரி கொடுத்துருக்கான், அதாவது பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்கான். இது எப்படி அப்ரோச் பண்ணா அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்ணோம்? அந்த டேட்டாஸ்லாம் அப்படியே படிச்சுட்டே வந்துடணும். There are 5 boxes K, L, M, N and O arranged one above the box. ஒரு 5 பாக்ஸ் இருக்குமா K, L, M, N, ஓன்னு, அது ஒன்று மேல ஒன்று அடுக்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதானே சொல்றாங்க, K, L, M, N, O ஆகிய 5 பெட்டிகள் ஒன்றன் மேல் ஒன்றாக அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க, box M is placed above box N. என்ன சொல்றான்? பெட்டி எம் ஆனது என் பெட்டிக்கு மேலே வைக்கப்பட்டுள்ளது. அப்ப என்ன சொல்லிக்கிறான்? பெட்டி எம் வந்து என் பெட்டிக்கு மேலே வைக்கப்பட்டுள்ளது. அதான மீனிங். பெட்டி எம் ஆனது என் பெட்டிக்கு மேலே வைக்கப்பட்டுள்ளது. Super. Box M is placed above box N அப்படின்னு சொல்லிக்கிறான். ஓகேவா? பெட்டி எம் ஆனது என் பெட்டிக்கு மேலே வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, பெட்டி ஓ ஆனது கே பெட்டிக்கு கீழே வைக்கப்பட்டுள்ளது. Box O is placed below box K. பெட்டி ஓ ஆனது கே பெட்டிக்கு கீழே வைக்கப்பட்டுள்ளது. கரெக்டா? பெட்டி ஓ ஆனது கே பெட்டிக்கு கீழே வைக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி அடுத்த பாயிண்ட் பாருங்க, box N is placed above box K. Box N is placed above box K. அப்ப இங்க என்ன சொல்லியிருக்கான்? என் ஆனது, பெட்டி என் ஆனது கே பெட்டிக்கு மேலே வைக்கப்பட்டுள்ளது. அந்த என் பெட்டி எங்க வச்சிருக்காங்க? கே பெட்டிக்கு மேலே வச்சிருக்காங்க. அப்ப கே பெட்டிக்கு மேலேனா கே இங்க போடலாமா? அதே மாதிரி அந்த ஓ இங்க வந்துருமா? ஓ இங்க வந்துரும். புரிஞ்சுதா? அப்புறம் அடுத்த பாயிண்ட் பாருங்க, box L is placed below O. பெட்டி எல் ஆனது ஓ பெட்டிக்கு கீழே வைக்கப்பட்டுள்ளது. பெட்டி எல் வந்து எங்க வச்சுக்கிறாங்க? ஓ பெட்டிக்கு கீழே வச்சிருக்காங்க. இப்போ இங்க பாருங்க, எம் N K O L. பெட்டி எல் வந்து எங்க வச்சுக்கிறாங்க? ஓ பெட்டிக்கு கீழே வச்சுக்கிறாங்க. அவ்வளவுதான். அவங்க சொன்ன பாயிண்ட் அப்படியே போட்டுட்டே வந்து என்ன பண்ணிடுறோம்? ஆன்சர் போட்டோம், உட்கார வச்சாச்சு. இப்போ ஒவ்வொரு பாக்ஸும் 5 பாக்ஸும் ஒன்று மேலே ஒன்று வச்சாச்சா? அவ்வளோதாங்க, puzzle முடிஞ்சாச்சு. என்ன கொஸ்டின் கேட்குறான் பாருங்க. பின்வருவனற்றுள் எது மிகவும் கீழே உள்ள பெட்டி? என்ன கேட்குறான்? Which among the following is the bottom most box? கீழே பாட்டம் மோஸ்ட்ல எது இருக்கு? எல். ஆன்சர் என்ன வரும்? Option B L. Simple, புரிஞ்சுதா? அவ்வளோதாங்க puzzle. இது இந்த puzzle நிறைய பேருக்கு கொஞ்சம் ஸ்டக் ஆகும். ஸோ எப்படி எடுக்கிறது எப்படி போடுறதுன்னு ஒண்ணுமே கிடையாது. அந்த பாயிண்ட்டை நீங்க கரெக்டாக படிச்சுட்டு வந்தாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ இங்க என்ன சொல்லிக்கிறான் பாருங்க. அதே மாதிரி சரி, இதை நீங்க இங்கிலீஷ்ல அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க, ஓகேங்களா? இங்கிலீஷ்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க, நம்ம தமிழில் சொல்லலாம், ஓகேவா? கொஞ்சம் கொஸ்டின் பெருசாக இருக்குது, ஒவ்வொன்றா பார்த்தோன்னா அந்த ஸ்க்ரீனில் சொல்ல முடியாது, ஓகேவா? சரி, இப்போ பாருங்க. புனித், குமார், ரோஹித், ஷீதல், தபீர் மற்றும் உமேஷ் ஆகியோர் பல மாடி கட்டிடத்தில் வசிக்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம முன்னாடி பாக்ஸ் பார்த்தோம்ல, அதே மாதிரி சம்பந்தம் இது, அதே மாதிரி மாடல். நீங்கள் வேணா என்ன பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, அப்படியே வச்சு பாஸ் பண்ணிட்டு. ஸோ அதுக்கப்புறமாட்டுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறேன், ஆன்சர் பார்த்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, உமேஷ் வசிக்கும் மாடிக்கு உடனடி கீழே யார் வசிக்கிறாங்க? குமார் வசிக்கிறார். அப்போ உமேஷ் வசிக்கிற மாடிக்கு உடனடி கீழே யார் இருக்கிறது? குமார். கரெக்டா? இது எப்படி எழுதலாமா? உமேஷ் வசிக்கிற மாடிக்கு உடனடி கீழே யார் இருக்கிறது? குமர். கரெக்ட் தானே? உமேஷ் வசிக்கும் மாடிக்கு உடனடி கீழே யார் இருக்கிறது? குமர் வசிக்கிறார். சரி, அடுத்த பாயிண்ட் பாருங்க. குமர் வசிக்கும் தளத்திற்கு கீழே சீட்டல் வசிக்கிறார். குமர் வசிக்கும் தளத்திற்கு கீழே யார் இருக்கிறது? ஷீட்டல். குமர் வசிக்கும் ஷீட்டல், கரெக்டா? குமர் வசிக்கும் தளத்திற்கு கீழே யார் இருக்கிறது? ஷீட்டல் அப்படின்னு சொல்லியாச்சு, ஓகேவா? ஓகே, அடுத்த பாயிண்ட் பாருங்க. தபீர் குமர் மற்றும் ஷீத்தல் வசிக்கும் தளத்தின் கீழ் ஒரு மாடியில் வசிக்கிறார். இங்க தபீர் என்ன சொல்லியிருக்கான்? தபீர் வந்து குமருக்கும் மற்றும் ஷீட்டல் வசிக்கும் தளத்தின் கீழ் ஒரு மாடியில் வசிக்கிறார். ஆனா எங்க இருக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனா அது கீழே ஏதோ ஒரு மாடியில் இருக்காங்க, கரெக்டா? தபீர் வந்து குமர் மற்றும் ஷீத்தல் வசிக்கும் தளத்திற்கு கீழே ஒரு மாடியில வசிக்கிறாங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் பாருங்க. ஆனால் அவர் புனித் வசிக்கும் தளத்திற்கு மேலே உள்ள ஒரு மாடியில் வசிக்கிறார். இங்க என்ன சொல்றாங்க? தபீர் வந்து குமருக்கு ஷீட்டலுக்கும் கீழே இருக்காங்க. இப்ப இங்க கீழேன்னா உடனடி கீழே இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கலாம். அப்ப தபீர். ஆனா யாருக்கு மேல இருக்காங்களா? புனித் வசிக்கும் தளத்திற்கு மேல இருக்காங்க. அப்ப இங்க என்ன பண்ணலாம்? புனித். கரெக்ட் தானே? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. உமேஷ் வசிக்கும் மாடிக்கு உடனடி கீழே குமர், குமர் வசிக்கும் தளத்திற்கு கீழே ஷீட்டல். தபீர் குமர் மற்றும் ஷீட்டல் வசிக்கும், தபீர் வந்து குமர் ஷீட்டல் வசிக்கும் தளத்திற்கு கீழே ஏதோ ஒரு தளத்துல வசிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஆனால் அவர் புனித் வசிக்கும் தளத்திற்கு மேலே இருக்கிறார். அப்படியே அந்த பாயிண்ட் எல்லாம் அப்படியே போட்டோமா? ஓகே. சோ அடுத்த பாயிண்ட் பாருங்க. ரோஹித் வசிக்கும் தளத்திற்கு கீழே உடனடியாக தபீர் வசிக்கிறார். என்ன சொல்லிக்கிறான்? ரோஹித்துக்கு வசிக்கும் தளத்திற்கு உடனடியாக யார் வசிக்கிறான்? தபீர். அப்போ ரோஹித்துக்கு கீழே யார் இருக்கு? உடனே தபீர் இருக்காங்க. ஓகேவா? இந்த ரோஹித் வந்து இவங்களுக்கு கீழே எங்க வராங்கன்னு தெரியாது, ஆனா தபீர் வந்து ரோஹித் கீழே உடனடியா கீழே அப்படின்னு சொல்லிட்டான். அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஷீட்டல் வசிக்கும் தளத்திற்கு கீழே ரோஹித் வசிக்கிறார். அப்ப என்ன வரும்? ஷீத்தலுக்கு கீழே ரோஹித் வரும். அப்ப இந்த லைன் எப்படி எழுதலாம்? ஸோ இங்க இடம் இல்லை, இங்க எழுதுறேன் பாருங்க. உமேஷ், உமேஷ் கீழே யாரு இருந்து? குமார், குமார் கீழே ஷீட்டலு, ஷீட்டலு கீழே ரோஹித்து. அதானே அந்த பாயிண்ட்ல அப்படிதானே இருக்கும். ரோஹித் கீழே தபீரு, தபீர் கீழே புனித். அவ்வளவுதாங்க. இப்போ எல்லா பாயிண்ட்டும் நம்ம உட்கார வச்சாச்சு. இப்போ 6 பேருமே ஒண்ணு மேல ஒண்ணு அடிக்காச்சு, அந்த பாக்ஸ் அடுக்குன மாதிரி. அவ்வளவுதான். இப்போ என்ன கேட்குறான்? மேல் தளத்தில் வசிப்பவர் யார்? டாப் மோஸ்ட் ஃப்ளோர்ல யார் இருக்கிறது? யார் பேர் இருக்கிறது? உமேஷ். அப்ப என்ன வரும் ஆன்சர்? உமேஷ். இருக்கிறதுலே puzzle ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். அவன் அந்த பாயிண்ட் நம்ம படிச்சு படிச்சு அப்படியே உட்கார வைக்கிறதுல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேவா? அப்போ டாப் மோஸ்ட் ஃப்ளோர்ல யார் உட்காருது? உமேஷ். ஓகேவா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? சரி, இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? கிளாசிஃபிகேஷன்ல 2 சம் பார்த்தோம், இந்த பாக்ஸ் ஃப்ளோர்ல ஒரு 2 சம் பார்த்தோம். இப்போ என்ன பண்ண போறோம்? சரி, ஓகே. நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? கிளாசிஃபிகேஷன்ல 2 பார்த்தோம், பாக்ஸ் அண்ட் ஃப்ளோரை பேஸ் பண்ணி 2 சம் பார்த்தோம். இப்போ மூணாவது டைப் என்னன்னா மிஸ்லினேஷன். அதாவது இது எல்லாமே சேர்ந்த மாதிரி வரும். ரொம்ப ஈஸி. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. கொஸ்டின் ரொம்ப பெருசு, அதனால என்ன பண்ணலாம், நம்ம தமிழில் மட்டுமே எடுக்கலாம். ஸோ கொஸ்டின் இது மட்டும் எடுத்துங்க, ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துங்க, தமிழில் பார்க்கலாம். ஓகேவா? சரி, இங்க என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் PQRSTV மற்றும் W ஆகிய 7 நண்பர்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட பழம் பிடிக்கும். அதாவது ஆப்பிள், வாழைப்பழம், பேரிக்காய், கொய்யா, ஆரஞ்சு, மாம்பழம் மற்றும் தர்பூசணி. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மும்பை, புனே, டெல்லி, கொல்கத்தா, சென்னை, ஹைதராபாத் மற்றும் கொச்சின் போன்ற ஒரு பிடித்த நகரம் உள்ளது. ஸோ அவங்க அதாவது இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 7 பேர் இருக்காங்களா, 7 பேர் 7 பழங்களை லைக் பண்றாங்க, 7 பேர் 7 பிளேஸ் லைக் பண்றாங்க. அது எந்தெந்த பிளேஸ் எந்தெந்த பழங்கள் அதை கண்டுபிடிக்கிறது தான் இந்த puzzle. ஓகேவா? ரொம்ப ஈஸியா இருக்கும், ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி 7 பர்சன் 7 பிளேஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா நம்ம எதை ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த 7 பர்சனை ஃபிக்ஸ் பண்ணணும். கரெக்டா? அது எப்படி உட்காரணும்னா இது இங்க ஃபர்ஸ்ட் பார்த்துங்க. இது வரைக்கும் படிச்சுட்டோம்ல, கொஞ்சம் கொஸ்டின் பெருசா இருக்கு, நம்ம என்ன பண்ணலாம், இது வரைக்கும் எடுத்துக்கலாம். ஓகேவா? நம்ம அந்த இப்போ நம்ம கொஸ்டின் போகும்போது என்ன பண்ணணும்னா இந்த டேட்டாலாம் படிச்சு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. எக்ஸாம்ல என்ன பண்ணணும்னா இந்த டேட்டாவெல்லாம் படிச்சு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே என்ன பண்ணோம், 7 பேர் இருக்காங்களா, 7 பழங்கள் இருக்காங்களா, 7 பிளேஸ் இருக்கா, அவ்வளோதாங்க. நேராக ஒரு ரீடு விட்டுட்டு நம்ம நேராக என்ன பண்ணோம், கண்டிஷனுக்கு வந்துடணும். அவன் என்னென்ன கொடுத்துருக்கான் அந்த கண்டிஷனை பார்த்து நம்ம சால்வ் பண்ணுறது கண்டிஷன் வந்துடணும். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கான், ஃபர்ஸ்ட் 7 பேர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த 7 பேர் எழுதிக்கணும். என்னென்ன பேர்? P Q R S T V W. 7 பேர் வந்துருச்சா பாருங்க. ஸோ 1 2 3 4 5 6 7. ஓகேவா? நம்ம கொஞ்சம் பெருசாகவே போட்டு முதல்ல சின்னதாக போட்டுக்கலாம், ஏன்னா சைஸ் சின்னதாக. P Q R S T V W. ஓகேவா? இப்போ 7 பேர், 7 பேர் என்னென்ன சொல்லியிருக்கான்? 7 பேர் 7 பழங்களை லைக் பண்ணுறான், 7 பிளேஸை லைக் பண்ணுறான். அப்போ இங்கே என்ன பண்ணலாம்? ஃப்ரூட்ஸ் போட்டுக்கலாமா? இன்னொன்று என்ன பண்ணலாம்? பிளேஸ். 7 பேர் 7 பிளேஸ் லைக் பண்ணுறான், 7 ஃப்ரூட்ஸை லைக் பண்ணுறான். என்னென்ன கண்டிஷன் கொடுத்துருக்கானோ அந்த கண்டிஷன் அப்படியே எடுத்துன்னு வந்து உட்கார வச்சா நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். பார்க்கலாமா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ரோச் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்ணணும்? 7 பேரை ஃபிக்ஸ் பண்ணிடணும். அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணணும்? அந்த பாயிண்ட் படிக்கணும். என்ன பண்ணிக்கணும்? கியூக்கு மாம்பழம் பிடிக்கும். ஸோ என்ன பண்ணலாம்? கியூக்கு மாம்பழம் பிடிக்கும், அவருக்கு பிடித்த நகரம் சென்னை. அப்போ கியூக்கு என்ன பிடிக்கும்? மாம்பழம். கரெக்டா? கியூக்கு மாம்பழம், அவருக்கு பிடித்த நகரம் என்னது? சென்னை. ஸோ பிளாக் அதை விட மோசமாக தெரியுது, நம்மளுக்கு ரெட்டு தான் நல்லா தெரியுது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்க. கியூக்கு மாம்பழம் பிடிக்கும், அவருக்கு சென்னை. அதுக்கப்புறம் பாருங்க, புனேவை விருப்பமான நகரமாக கொண்டவருக்கு தர்பூசணி பிடிக்கும். புனேவை யாரு லைக் பண்றாங்களோ அவருக்கு என்ன பிடிக்குமா? தர்பூசணி. அப்ப புனே யாருக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு என்னவா? தர்பூசணி. கரெக்டா? புனே யாருக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு என்ன பிடிக்கும்? தர்பூசணி. இதுல எங்கன்னா ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? அதை சைட்ல எழுதி வச்சுக்கணும். ஸோ அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஆருக்கு கொய்யா பிடிக்கும், அவருக்கு சாரி அந்த முன்னாடி பாயிண்டை விட்டு பாருங்க. டீக்கு மிகவும் பிடித்த நகரம் கொல்கத்தா. டீக்கு எந்த நகரம் பிடிக்குமா? கொல்கத்தா. அப்ப டீ வந்து கொல்கத்தா, டீக்கு வந்து கொல்கத்தா. ஓகேவா? ஸோ அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஆருக்கு கொய்யா பிடிக்கும், அவருக்கு பிடித்த நகரம் மும்பை அல்ல. ஆருக்கு என்ன பிடிக்குமா? கொய்யா பிடிக்குமா. ஆனா அவருக்கு என்ன பிடிக்காதான்? மும்பை பிடிக்காதான். அப்ப என்ன வரும்? அந்த இடத்துல மும்பை வரவே கூடாது. அப்ப அந்த இடத்துல மும்பை வரக்கூடாது. அதான் அந்த பாயிண்ட். ஆருக்கு கொய்யா பிடிக்கும், அவருக்கு பிடித்த நகரம் மும்பை அல்ல அப்படின்னு சொல்லிட்டான். அடுத்த பாயிண்ட் பாருங்க, டபிள்யூக்கு பிடித்த நகரம் கொச்சி, அவருக்கு வாழைப்பழம் அல்லது பேரிக்காய் இரண்டுமே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப டபிள்யூக்கு மிகவும் பிடித்த நகரம் எது வரும்? கொச்சி. அப்ப டபிள்யூக்கு பிடித்த நகரம் கொச்சி போடலாமா? ஆனா அவருக்கு எந்த பழம் பிடிக்காதா? வாழைப்பழமும் பேரிக்காவும் பிடிக்காது. அப்ப அவராண்ட என்ன போடக்கூடாது? வாழைப்பழமும் போடக்கூடாது, பேரிக்காவும் வரக்கூடாது. ஓகேவா? நீங்க எக்ஸாம் எல்லாம் short ஷார்ட்டா எழுதிக்கணும், இந்த மாதிரி ஃபுல்லாலாம் எழுதக்கூடாது, அதெல்லாம் டைம் வேஸ்ட். ஓகேவா? டபிள்யூக்கு வந்து கொச்சி பிடிக்கும், அவருக்கு வாழைப்பழமும் பேரிக்காவும் பிடிக்காது அப்படின்ட்டாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஆரஞ்சு விரும்புபவரின் விருப்பமான நகரம் ஹைதராபாத். இப்ப ஆரஞ்சு யார் லைக் பண்றாங்களோ அவங்களுக்கு என்ன வரணும்? முன்னாடி பார்த்த மாதிரி இப்ப புனே தர்பூசணி பிடிக்கும்னா ஆரஞ்சு யார் பிடிக்குமோ அவங்களுக்கு என்ன வரணும்? ஹைதராபாத் வரும். ஓகேவா? ஹைதராபாத். புனே வந்து லைக் பண்றவங்க தர்பூசணி பிடிக்கும், அதே மாதிரி ஆரஞ்சு யார் லைக் பண்றாங்களோ அவங்களுக்கு ஹைதராபாத் பிடிக்கும். ஓகேவா? அடுத்த பாயிண்ட் பாருங்க, டீக்கு பேரிக்காய் பிடிக்காது. டீக்கு இந்த இடத்துல டீ வந்து என்ன வராது? பேரிக்காய் வராது. ஏன்னா அவன் என்ன சொல்லிக்கிறான்? டீ வந்து பேரிக்காய் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதானே டீக்கு நேராக பேரிக்காய் வரக்கூடாது. ஆமா, ஓகே. டீக்கு மிகவும் பிடித்த நகரம் புனேவோ ஹைதராபாத்தோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப டீக்கு வந்து புனேவோ ஹைதராபாத்தோ இங்க வரக்கூடாது. அப்ப இங்க என்ன வரக்கூடாது? புனேவும் வரக்கூடாது, ஹைதராபாத்தும் வரக்கூடாது. அதான மீனிங்கு. பிக்கு வந்து புனேவும் ஹைதராபாத்தும் பிடிக்கலன்னா புனேவும் ஹைதராபாத்தும் அங்க வரக்கூடாது. அடுத்து பாருங்க, எஸ்ஸுக்கு தர்பூசணி பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப எஸ்ஸுக்கு இடத்துல என்ன வராது? தர்பூசணி வராது. அவ்வளவுதாங்க. அவன் கொடுத்த பாயிண்ட் எல்லாமே இந்த மாதிரி டக்கு டக்குன்னு PQRSTV அப்படின்னு போட்டு, ஸோ என்னென்ன டேட்டா கொடுத்துருக்கானோ அதை போட்டு வேகமாக எது வரும் எது வராது அப்படின்னு அரேஞ்ச் பண்ணால் முடிஞ்சிச்சு. இப்போ எந்த பாயிண்ட்னா இடையில மிஸ் பண்ணியிருக்கோமா அந்த தான் முக்கியம். இப்போ அவன் சொன்ன பாயிண்ட் எல்லாமே ஒரு பாயிண்ட் விடாத அப்படியே இப்படி உட்கார வைக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, இதை தான் நம்ம பார்க்கணும். கரெக்டாக கொடுத்துக்கிறேன்னா புனே வரத்துல தர்பூசணி வரணும், ஹைதராபாத் வரத்துல ஆரஞ்சு வரணும். அது இங்கே எங்கன்னா உட்கார வைக்க முடியுமான்னு பார்க்கணும். அதை உட்கார வச்சுட்டோம்னா நம்ம அப்படியே டக்கு டக்குன்னு உட்காரலாம். ஃபர்ஸ்ட் புனே தர்பூசணி, இங்கே புனே வரக்கூடாது. ஏன்னா புனே ஹைதராபாத் பீல வரக்கூடாது, வராது. இப்போ புனே தர்பூசணி இங்கே போட்டால் இங்கே கொய்யா இருக்கு, அப்போ இங்கே வராது. ஏன்னா ரெண்டு ஜாயிண்டாக வரணுமா. அப்புறம் இந்த இடத்துல தர்பூசணி போட்டிருக்கான். அப்போ தர்பூசணி கண்டிப்பாக தர்பூசணி வரலன்னா புனே வருமா? வராது. அப்போ இங்கே கொச்சி வந்துச்சு. அப்போ ஒரே ஒரு பிளேஸ்ல தான் வரும். அப்போ இங்கே புனே வரும், இங்கே என்ன வரும்? தர்பூசணி வரும். கரெக்டாக உட்கார வைக்கலாமா? இந்த இடத்துல புனே வராது, இந்த இடத்துல தர்பூசணி வராது. அப்போ ஒரே ஒன்று தான் கம்பைன் பண்ண முடியும், தர்பூசணி புனே. அதுக்கப்புறம் பாருங்க, ஹைதராபாத் ஆரஞ்சு, அது ரெண்டு காம்பினேஷனா இருக்கா? அப்போ அது ரெண்டு எங்க உட்கார வைக்கிறதுன்னு பாருங்க. இந்த சிங்கிள் பிளேஸ்ல உட்கார வைக்க முடியாது, இந்த சிங்கிள் பிளேஸ்ல உட்கார முடியாது. ஹைதராபாத் ஆரஞ்சு, ஹைதராபாத் ஆரஞ்சு, இந்த ரெண்டு பிளேஸ்ல எதுனா ஒண்ணுதான் உட்காரணும். இப்போ பி ஆண்ட பாருங்க, பி ஆண்ட ஹைதராபாத் வராது அப்படின்னு சொல்லிட்டானா, அப்போ ஒரே ஒரு காம்பினேஷன் உட்காரலாமா? அப்போ இந்த இடத்துல ஹைதராபாத், அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? ஆரஞ்சு அப்படின்னு வரும். அந்த இடத்துல ஹைதராபாத், இந்த இடத்துல ஆரஞ்சு அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ உட்கார வச்சாச்சு. அப்போ ரிமைனிங் என்னென்ன பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல மும்பை வராது. அப்போ ரிமைனிங் ஒரே ஒரு பிளேஸா, அப்போ இந்த இடத்துல என்ன வரணும்? மும்பை அப்படின்னு வந்துடும். ஓகேவா? அப்போ எல்லாமே உட்கார வச்சாச்சு. ரிமைனிங் ஒரே ஒரு பிளேஸ் இருக்கா? அதை நீங்க முன்னாடி பார்த்துருந்தா தெரியும். அந்த பிளேஸ்ல என்ன இருக்கும்? டெல்லி இருந்திருக்கும். அப்போ இங்க என்ன வரும்? டெல்லி அப்படின்னு வரும். ஓகேவா? டெல்லி. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, இந்த பிளேஸ்ல இந்த இடத்துல வாழைப்பழம் பேரிக்காய் வராது, இந்த இடத்துல பேரிக்காய் வராது. ஓகேவா? அப்ப இந்த ரெண்டு இடத்துலயுமே பேரிக்காய் வராதுன்னா இந்த ஒரே இடத்துல தானே பேரிக்காய் வரும். அப்ப இங்க என்ன வரும்? பேரிக்காய் அப்படின்னு வரும். இந்த இடத்துல என்ன வரும்? பேரிக்காய் அப்படின்னு வரும். ஓகேவா? சரி, இப்போ என்ன பாருங்க, இந்த ரெண்டு பிளேஸ் இருக்குது. இந்த ரெண்டு பிளேஸ்ல இந்த இடத்துல வாழைப்பழம் வராதுன்னு சொல்லிட்டான். அப்ப இந்த ஒரே ஒரு பிளேஸ்ல இந்த இடத்துல என்ன வரும்? வாழைப்பழம் வரும். இப்போ ஒரே எல்லா பழமும் உட்கார வச்சு ஒரே பிளேஸ்ல ஒரே ஒரு பழம் மட்டும் ரிமைனிங் இருக்கும். அது என்ன பழம்னா நீங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஆப்பிள் அப்படின்னு இருக்கும்.
அவ்வளோதாங்க, மொத்தம் உட்கார வச்சாச்சு. இப்போ இந்த கொஸ்டின் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஆர்பியில் ஏதோ ஆர்ஆர்பியில் நிறைய எஸ்எஸ்சில எல்லாம் கேட்டால் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஒரு கொஸ்டின் வச்சு 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் அந்த மாதிரி கேட்பான். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல இந்த puzzle போட்டுருவோம், திருப்பி இதே கொஸ்டினை இன்னொரு இடத்துல ரிப்பீட் ஆகும். ஒரு கொஸ்டின் கேட்டு இதே பேஸ் பண்ணி இன்னொரு கொஸ்டின் கேட்பான். அப்போ என்ன பண்ணோம், இந்த வரைஞ்சதை அப்படியே என்ன பண்ணுவோம், அந்த ரஃப் பேப்பரில் வச்சுக்கணும். அப்புறம் இன்னொரு கொஸ்டின் சால்வ் பண்ணும்போது புதுசாக ட்ரா பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ ஒரே இடத்துல கண்டினியூஸாக வந்தாலும் ஓகே தான், அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு கொஸ்டின் கேட்க கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு சில இடத்துல 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இப்போ இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இதுக்கப்புறம் என்னென்ன கொஸ்டின் கேட்குறான் அப்படின்னு பார்த்துங்க. பி பேரிக்காய் மும்பை, கியூ மாம்பழம் சென்னை, ஆர் கொய்யா டெல்லி, எஸ் ஆரஞ்சு ஹைதராபாத், டி வாழைப்பழம் கொல்கத்தா, we தர்பூசணி புனே, டபிள்யூ ஆப்பிள் கொச்சி. ஓகேவா? டபிள்யூ ஆப்பிள் கொச்சி அப்படின்னு பார்த்தது. இப்போ இதை பேஸ் பண்ணி என்ன கொஸ்டின் கேட்குறான் அப்படின்னு பார்க்கலாமா? சரி வாங்க பார்க்கலாம். சரி, இப்போ இது பண்ணால் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் பார்த்துங்க. ஓகேவா? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஓகேவா? சரி சார், நம்ம முன்னாடி பார்த்தோமா puzzle சால்வ் பண்ணியாச்சு. அதை பேஸ் பண்ணி எத்தனை கொஸ்டின் கேட்டுக்கிறான்? 5 கொஸ்டின் கேட்டிருக்கான். நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஓகேவா? சரி, இப்போ என்ன கேட்டிருக்கான்? Who likes apple? யாருக்கு ஆப்பிள் பிடிக்கும்? நம்ம என்ன பார்த்தோம்? ஆப்பிள் யாருக்கு வந்துச்சு? ஆப்பிள் வந்து லாஸ்ட்டாக டபிள்யூக்கு வந்துச்சா? அப்போ என்ன ஆன்சர் வரும்? Option A W. நம்ம முன்னாடி போட்ட puzzle வச்சு ஒரு 5 கொஸ்டின் கேட்பான். அவ்வளோ பெரிய puzzle கேட்டு ஒரு 5 கொஸ்டின் கேட்பான். அப்போ ஃபர்ஸ்ட் யாருக்கு ஆப்பிள் பிடிக்கும்னா யாருக்கு பார்த்தோம்? ஆப்பிள் டபிள்யூக்கு பார்த்தோம். ஓகேவா? ஸோ அப்புறம் நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்கான்? Which fruit does P like? P வந்து எந்த ஃப்ரூட்டை லைக் பண்ணியிருக்காங்க? பி வந்து பேரிக்காய். பி வந்து பேரிக்காய் லைக் பண்ணாங்க. எங்க பிளேஸ் வந்துச்சு? மும்பை வந்துச்சு. அப்போ பிக்கு என்ன வந்துடும்? பியர், பேரிக்காய் அப்படின்னு வரும். பிக்கு என்ன வரும்? பிக்கு வந்து எந்த பழத்தை விரும்புகிறார் அப்படின்னு வந்துச்சுன்னா பி வந்து பேரிக்காய் அப்படின்னு வரும். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின். அதே மாதிரி நீங்களே ஆன்சர் பண்ணிடுவீங்க. அந்த puzzle சால்வ் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கெல்லாம் என்ன வரும்? ஆன்சர் நீங்களே சொல்லிடுவீங்க. ஓகேவா? ஸோ அப்போ which is R's favourite city அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஆருக்கு எந்த நகரம் பிடித்த நகரம் அப்படின்னு என்ன வரும்? டெல்லி. ஆருக்கு எந்த நகரம் பிடிக்கும்? டெல்லி. அதானே பார்த்தோம். ஆருக்கு வந்து டெல்லி. ஓகேவா? ஸோ ஆருக்கு வந்து டெல்லி. ஸோ அடுத்து சரி, நாலாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following combination of person fruit city is incorrect அப்படின்னு கொடுத்துக்கிறான். நபர், பழம், நகரம் என்ற பின்வரும் சேர்க்கைகள் எது தவறானது அப்படின்னு கேட்கிறான். ஆர் கோவா கொல்கத்தா. என்ன கொடுத்துக்கிறான்? ஆர் கோவா கொல்கத்தா. ஸோ அப்போ ஆர் கொய்யா இங்க என்ன வரணும்? டெல்லி. ஆர் கோவா என்ன வரணும் இங்க? டெல்லி அப்படின்னு வரணும். அப்போ இதுவும் தப்பு தான். ஓகேவா? இதுவும் தப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, we watermelon Hyderabad, we தர்பூசணி ஹைதராபாத். அவனே அங்க கொஸ்டின்லேயே கொடுத்துக்கிறான், தர்பூசணி வரவங்க என்ன பண்ணணும்? புனே வரணும் அப்படின்னு கொடுத்துக்கிறான். அப்போ வி தர்பூசணி புனே அப்படி வரும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி டீ பனானா கொச்சின், டீ வாழைப்பழம். அவன் என்ன சொல்லிக்கிறான்? டீ வந்து கொல்கத்தான்னு அப்பயே கொடுத்துருக்கான், இங்கே கொடுத்துருக்கான். ஸோ அப்போ அதுவும் தப்பு தான். ஓகேவா? இதுவும் தப்பு தான். கரெக்ட் தானே? ஸோ அதுக்கப்புறம் எஸ் கோவா டெல்லி. அப்போ எஸ் கோவா டெல்லி, எஸ் என்ன வரும்? ஆரஞ்சு ஹைதராபாத்னு வரும். இங்க என்ன வரும்? எஸ் கோவா டெல்லி. இங்க ஆர்னு வரணும். இங்க என்ன கொடுத்துறான்? எஸ்ன்னு கொடுத்துக்கிறான். அப்ப என்ன வரணும்? 4 காம்பினேஷனுமே தவறு தான். இதுல வந்து 4 காம்பினேஷனுமே தவறு தான். அவன் என்ன கேட்டுக்கிறான்? பின்வரும் சேர்க்கைகள் எது தவறானு கேட்டால் 4மே தப்பு தான். ஆனா நம்ம கொஸ்டின்ல எக்ஸாம்ல என்ன கேட்டுப்பான்? எது 3மே சரியா கொடுத்துட்டு 1 மட்டும் தான் தப்புன்னு கேட்பான். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல எல்லாமே தப்பா தான் வந்துக்குது. ஓகேவா? ஸோ அடுத்து இங்க பாருங்க, which is V's favourite city அப்படின்னு கேட்கிறான். எது வந்து விக்கு மிகவும் பிடித்தமான நகரம் அப்படின்னு கேட்கிறான். விக்கு பிடித்தமான நகரம் என்ன? வி வந்து தர்பூசணி, தர்பூசணின்னா எது? புனே வரும். விக்கு பிடித்தமான நகரம் என்ன? புனே அப்படின்னு வரும். விக்கு பிடித்தமான நகரம் என்ன வரும்? புனேன்னு வரும். ஓகேவா? இப்போ 5 கொஸ்டின் சால்வ் பண்ணியாச்சு. இந்த puzzle பேஸ் பண்ணி எத்தனை கொஸ்டின் சால்வ் பண்ணியாச்சு? 5 கொஸ்டின் சால்வ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி 5 கொஸ்டின் வருமா பசிலுக்கு அப்படின்னா 5 கொஸ்டின் வராது. மேக்ஸிமம் ஒரு 2 or 3 question வரும். பேங்கிங்ல தான் வந்து பசிலுக்கு வந்து 5 கொஸ்டின் வரும். ஓகேவா? சரி, இப்போ என்ன பார்த்தோம்? கிளாசிஃபிகேஷன்ல பார்த்தோம், பாக்ஸ் அண்ட் ஃப்ளோர் பார்த்தோம், இதே மாதிரி puzzle பார்த்தோம். இதே மாதிரி தான் இருக்கு puzzle. ரொம்ப ஈஸி தான். நீங்க சால்வ் பண்ணுங்க. சால்வ் பண்ணிட்டு நிறைய கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம அப்கமிங் வர தொடரி பார்ட் 2 டெஸ்ட்லையும் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் puzzle இருக்கு. நம்ம puzzle பார்த்தாச்சு. இதே மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ஒரு கிளாஸ் போட்டு பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ அந்த டெஸ்ட்ல போய் அட்டன் பண்ணலாம். ஓகேவா? Thank you.